Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்ன வீடியோன்னு பார்த்தா, நல்லா அருமையான தண்ணீர் வசதி உள்ள ஒரு 5 ஏக்கர் 94 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், வீடியோ ஒரு 7 நிமிஷம் வீடியோ இருக்கும். வீடியோ கிளிக் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் தோட்டத்தில் முழுமையாக என்ன வசதி வாய்ப்பு இருக்குது, என்ன இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். பாருங்கள், நல்ல ஒரு லேண்டுங்க. இப்போ தான் முதல் முறையாக என்னோடய வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். நல்ல ஒரு லேண்டு பாருங்கள், காடு முழுவதுமே குச்சி கிழங்கு பயிரிட்டிருக்காங்க. நல்லா அருமையான லேண்டுங்க. நல்லா தண்ணி வசதி உள்ள ஏரியா. எப்போவுமே இந்த ஏரியாவில் வந்து தண்ணி வந்து ட்ரை ஆகாதுங்க. போருக்கெலாம் இந்த ஏரியா ஃபுல்லுமே போருக்கு வேலை கிடையாதுங்க. அந்தளவுக்கு தண்ணி நீரோட்டம் உள்ள வசதியிலே அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் பூராமே எல்லாம் பார்த்தோமா வந்து எல்லாம் இந்த மாதிரி பாக்கு தோப்பு, தென்னந்தோப்பு இந்த மாதிரி வந்து நல்லா நீட்டாக அமைச்சிருக்காங்க. இவங்க காடு முழுவதுமே வந்து குச்சி கிழங்கு பயிரிட்டிருக்காங்க. பக்கத்தில் பூரா பாரு பாக்கு தோப்பு பாருங்க, அது எல்லாமே இதுக்கு ஒட்டின மாதிரியே இருக்குங்க. அதே மாதிரி பக்கத்துலேயும் பார்த்தா குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்கு. தோட்டத்துக்கு எல்லா தோட்டத்துலேயுமே நல்லா வீடு வசதி வாய்ப்பாடியே இருக்குங்க. இந்த தோட்டத்துலேயும் வீடுங்க இருக்குங்க. இதுலேயும் இப்போ வீடுங்களாம் அப்புறம் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த கல்லுக்கிட்டுக்கு ரைட் சைடில் குச்சிக்காடு பூராமே விற்பனைக்குள்ள லேண்டுங்க. பாருங்கள், அவ்வளோ தெளிவாக இருக்குங்க லேண்டு. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த லேண்டில் உங்களுக்கு பிடிக்கும், பிடிக்கலன்னு யாருமே சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ அருமையான இடத்துல அந்த லேண்டு அமைஞ்சிருக்கு. தண்ணியெலாம் பார்த்தா நல்லா நீட்டான தண்ணி, உப்பு தண்ணி கிடையாது. நல்லா தண்ணியெல்லாம் குடிக்கிற அளவுக்கு நல்லா உப்பு இல்லாமல் மேட்டூர் தண்ணி மாதிரியே இருக்குங்க. அதேமாதிரி இந்த தோட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் வந்து பார்த்தா நம்ம நீர்ப்பாசன ஓடை ஒன்று போகுதுங்க. அதில் தண்ணி பாருங்கள் இருக்குது பாருங்கள். பாருங்கள், ரைட் சைடில் இருக்குல்ல இல்லைங்களா, பாருங்கள், இதான் தண்ணி பாருங்கள், இது ஓடை. அதனால் வந்து நமக்கு தண்ணி பிரச்சனை எப்போவுமே கிடையாதுங்க அந்த லேண்டுக்கு. நல்ல ஒரு லேண்டுங்க, நல்லா சதுரமாக லேண்ட் இருக்குது. வேறு குச்சிக்கிழங்கெல்லாம் போட்டால் குச்சிக்கிழங்கு நல்லா நீட்டாக நல்லா விவசாயம் பண்ணியிருக்காருங்க. நல்லா விலைக்குறை. அதே மாதிரி மண் வந்து பார்த்தோமாங்க கலரு மண் தான். கலரு மண்ணாக இருந்தாலும் வந்து களிமண்லாம் கிடையாதுங்க. இது மணல் தர கலந்த மாதிரி நல்ல மண்ணுங்க. நல்லா விவசாயத்துக்கு நல்லா சிறப்பானது. பாக்கு தோப்பு, தென்னந்தோப்பு, மற்ற எந்த விவசாயம்னாலும் இந்த மண்ணில் பண்ணிக்கலாம். மண்ணு நல்ல மண் தாங்க. வீடு வந்து நல்லா குடியிருப்புக்கு பாருங்கள், நல்லா ஒரு அட்டை வீடு தான் இந்த வீடு இருக்குல்ல, இது பேக்கில் இருக்குது. அப்புறம் ஃப்ரண்டில் காட்டுறேன் பாருங்கள். நல்ல ஒரு லேண்டுங்க. அதிலே வந்து பார்த்தோமா சில பழ வகைகள், அது மாதிரி எலுமிச்சை மரம் இருக்குது, சாத்துக்குடி இருக்குங்க, கொழிஞ்சி, கொய்யா, அதேமாதிரி பூச்செடிங்க பார்த்தோமா அதில் நிறையா பூச்செடிங்க இருக்குது. அழகழகான பூச்செடிங்கெல்லாம் தோட்டத்துக்கு நம்ம வீட்டுக்கு முன்னாடி வச்சுருக்காங்கங்க. வீடெல்லாம் வந்து ஃபார்வேர்டு பண்ணாத பாருங்கள். அதேமாதிரி நல்லா பெரிய வில்வ மரம் ஒன்று இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து இந்த கொழிஞ்சிக்காய் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்குங்க. அதில் சாத்துக்குடி 2 ஒரு மரம் இருக்குங்க. நல்லா ஒரு லேண்டுங்க. தென்னை மரம் நல்லா ஒரு காப்புள்ள தென்னை மரம் ஒரு 35 தென்னை மரம் இருக்குது அந்த தோட்டத்துலேயே. ஒரு சின்ன கன்றுலாம் கொஞ்சம் அங்கங்கே ஒன்று ஒன்று வச்சுருக்காங்கங்க. நம்ம இது இந்த மரம் பாருங்கள், நம்ம ஈஸ்வரனுக்கு உகந்த மரம் வச்சுருக்காங்க. நல்லா நீட்டானது. அதில் ஒன்று விவசாயத்தில் இருக்குங்க. இது இந்த வடாமல்லாம் சொல்லுவோம் அது.
பாருங்கள், இது வந்து ஒரு 30 சென்ட் வந்துங்க. இந்த லேண்டோட ஹரிஜாண்டை வந்து பக்கத்தில் வந்து இந்த ஓடையை தாண்டி ஒரு 30 சென்ட் இருக்குங்க. அதுக்கு வந்து இந்த லேண்டுலேருந்து தண்ணி போகுது பாருங்கள். அந்த பைப்பு காட்டணும் இல்லைங்களா, அந்த பைப்பு போகுதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி செடியெல்லாம் பாருங்கள். எலுமிச்சம்பழம் மரம் இருக்குது. பக்கத்துலேயே வந்து அரளி செடி இருக்குங்க. நல்லா அழகான இடங்க. இடம் வந்து ரொம்ப பிடிக்கும். இடத்துக்கு உள்ளார நுழையும் போது பார்த்தோம்னா நல்லா முன்னாடி அவ்வளோ ஒரு நீட்டாக வச்சுருக்காங்க. செடிங்கெல்லாம் பாருங்கள், பூ செடிங்கெல்லாம் பல வகை நல்லா மல்லிகைப்பூ செடி, அரளி செடி, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் எல்லாம் இருக்குங்க. இடம் நல்லா இருக்குங்க. பாருங்கள், கிணத்துல பாருங்கள், தண்ணி உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. நல்லா தொட்டி நல்லா நீட்டான தொட்டி ஒன்று இருக்குங்க. கிணறு பாருங்கள், தண்ணி பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். கிணறு நல்லா நீட்டாக கிணறு இருக்குங்க. இதேமாதிரி பாருங்கள், அதெல்லாம் நார்மல் இதுக்கெல்லாம் வந்து இந்த க்ரீன், பழைய க்ரீன் வச்சு ஒன்று வச்சுருக்காங்கங்க. நீர்மூழ்கி மோட்ரு தான் போட்டிருக்காங்க அதில். பாருங்கள், தண்ணி தொட்டி பாருங்கள், 7.5 HP service இருக்குங்க. அதுக்கு சொட்டு நீர்லாம் எதுவும் கிடையாதுங்க. டைரெக்டாக வந்துங்க தண்ணி எடுத்துகிட்டு அப்படியே காட்டுக்கு. அந்த 5 ஏக்கர் 94 சென்ட்டுக்குமே தண்ணி மிச்சங்க. அந்த அளவுக்கு தண்ணி டோஸ் இருக்குது பாருங்கள். தொட்டியில் தண்ணி ஊற்றி கீழே பாருங்கள் வந்து பாய்ச்சிட்ருக்கு தண்ணி. பாருங்கள், 7.5 HP motor போட்டிருக்காங்க. சர்வீஸும் 7.5 தான், நல்லா மோட்டரும் 7.5 போட்டிருக்காங்க. தண்ணி பிரச்சனை இல்லைங்க, நல்லா நீட்டாக தண்ணி இருக்குது. ரெண்டு பைப் தொட்டியிலேருந்து பாருங்கள் எப்படி ரெண்டு பைப்லேயும் பாருங்கள் டைரெக்டாக மோட்டரில் ஊற்றுற மாதிரி ஊற்றிட்டு இருக்குது பாருங்கள். வேறு முன்னாடி இந்த மாதிரி எல்லாம் வாழை மரம் கொஞ்சம் வச்சுருக்காங்க. லைனாக வாழை மரம் இருக்குது, பப்பாளி மரம், பாதாணிக்காய் மரம், இந்த மாதிரி எல்லாமே விட்டுட்டு இருக்குங்க. அவ்வளோ அருமையான லேண்டுங்க. அதேமாதிரி ஒரு ஏக்கரோட ரேட்டு வந்து பார்த்தா 35 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்காங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க. நம்ம நேரில் உட்காந்து பேசும்போது கண்டிப்பாக விலை குறைய வாய்ப்பு உள்ளது. டைரெக்டாக ஓனர்கிட்டே இருக்குங்க. நம்ம இடம் பிடிச்சதுன்னா அது உங்களுக்கு நேரில் வந்துட்டு நம்ம பார்ப்போம், சைட்டு பார்ப்போம். சைட்டு இடம் பிடிச்சா கண்டிப்பாக நேரில் உட்காந்து பேசி நல்லபடியாக ஃபைனல் பண்ணி முடிச்சுக்கலாம். வேறு இந்த தோட்டத்துலேயே வந்து பாருங்கள், இந்த ஒரு இடம் இந்த உழவு செஞ்சு போட்டிருக்காங்க இல்லைங்களா, இது மட்டும்தான் எம்டியாக இருக்குங்க. மீதி எல்லா லேண்டுமே விவசாயத்தில் தான் இருக்குங்க. இப்போ தென்னை மரம் எல்லா மரமே இந்த மாதிரி 35 தென்னை மரம் இந்த மாதிரி காப்பில் இருக்குங்க. இந்த இடம் பாருங்க, நம்ம பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்துங்க ஒரு 400 மீட்டருக்கு இந்த மாதிரி நல்லா அகலமான மண் சாலை வசதியில் தான் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. நம்ம அப்படியே தார் ரோடு பாயிண்ட்ல வந்துட்டு நம்ம அப்படியே அழகாக நீட்டு எல்லாம் வரும். காரு, லாரி எல்லாமே தோட்டத்துக்கு நீட்டாக வருங்க. வந்து நம்ம பிரச்சனை இல்லாமல் நம்ம தோட்டத்தில் ரீச் ஆகிடலாம். அந்த மாதிரி இடம் தான். இப்போ தேங்காய்லாம் நிறையெல்லாம் போட்டிருக்காங்க எல்லாம். அதுலேருந்து அப்படி தார் ரோட்டிலேருந்து வரோம். உள்ளே வந்து இப்போ நுழைஞ்சி நம்ம இதுக்குள்ளே போயிடுறோம், தோட்டத்துக்குள்ளே போயிடுறோம். நுழைய இடத்துல எல்லாமே பார்த்தா செடிங்களும் அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. ஒரு பிரச்சனையும் கிடையாது. பார்க்கவே அவ்வளோ நீட்டான இடம். அந்த அட்டை வீடு ஒன்று சொன்னேனே அப்புறம் குடியிருப்புக்கு அந்த அட்டை வீடு நல்ல இடங்க. அதேமாதிரி ஒரு பெரிய மாட்டு செட்டு ஒன்று இருக்குங்க தோட்டத்துலேயே. பாருங்க, இந்த செட்டு பாருங்கள், நல்ல பெரிய நீட்டான செட்டு இருக்குது பாருங்கள். இதில் சாதாரணமாக ஒரு 20 மாடு கட்டுற அளவுக்கு இந்த இடம் இருக்குங்க. நல்ல ஒரு இடம்.
பாருங்கள், கண்டிப்பாக வீடியோ பிடிச்சோன்னா கண்டிப்பாக வந்து கால் பண்ணிட்டு நேரில் வந்து இடத்த பார்த்துருங்க. நல்ல ஒரு இடம். இந்த மாதிரி இடம்லாம் கூடிய சீக்கிரம் சேல் முடிஞ்சிடும். அருமையான இடங்க. பாருங்கள், வீடு பாருங்கள். பாருங்கள், இந்த ஆட்டோ வீடு குடியிருப்புக்கு நல்லா பெரிய வீடாக தான் இருக்குங்க. பாருங்கள் சார், நான் உள்ளார போய் வீடெல்லாம் எடுக்கலைங்க, வெளியிலேருந்து தான் நம்ம வீடு எடுத்ததுங்க. வீடு நல்லா பெரிய வீடாக இருக்குன்னு சொல்லியிருக்காருங்க எல்லாமே. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃபோன் பண்ணிட்டு நேரில் வந்து சைட்டு விசிட் போய் பிடிச்சா நேரில் உட்காந்து பேசி நல்லபடியாக ஃபைனல் பண்ணி முடிச்சுக்கொள்வோம். நல்ல ஒரு லேண்டுங்க. Okay, thanks friends.